நாட்டில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வு. மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பு மனுக்கள் ரத்து. அதானியின் மன்னார் காற்றாலை மின் திட்டம் நிறுத்தம். அமெரிக்காவில் இந்திய மாணவர் சுட்டுக் கொலை. இலங்கையில் ஏற்பட்டுள்ள நாட்டரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தாங்கள் தயாராக உள்ளதாக இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திற்கு அறிவித்துள்ளனர். இது தொடர்பில் அண்மையில் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுடன் இறக்குமதியாளர்கள் கலந்துரையாடல் ஒன்றையும் நடத்தியிருந்தனர். அதன்போது ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியை 65 ரூபாவிலிருந்து 40 ரூபாவாக குறைக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அரிசி இறக்குமதிக்கு சந்தர்ப்பம் வழங்கினால் 15 நாட்களுக்குள் சந்தையில் நாட்டு அரிசிக்கான தட்டுப்பாட்டை குறைக்க முடியும் என இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் விவசாயிகளிடம் கொள்வனவு செய்வதற்கு போதிய அளவு நெல் கையிருப்பில் இல்லை எனவும் இறக்குமதியாளர்கள் அமைச்சரிடம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அரிசி இறக்குமதிக்கான விநியோகஸ்தர்களை தெரிவு செய்வதற்கான விலைமனு கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் பெய்த கடும் மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நுவரெலியா மத்திய சந்தையிலும் வீதியோர மரக்கறி விற்பனை நிலையங்களிலும் ஒரு கிலோகிராம் போஞ்சியின் மொத்த விற்பனை விலை 650 முதல் 750 வரையிலும், ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் விற்பனை விலை 1200 முதல் 1300 ரூபாய் வரையிலும் உயர்ந்துள்ளதுடன் ஏனைய மரக்கறி வகைகளின் விலை அதிகளவில் உயர்ந்த நிலையில் உள்ளதால் மரக்கறிகளின் விலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுவதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா மத்திய சந்தைக்கு வரும் அதிகமானவர்கள் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு காரணமாக மரக்கறிகளை கொள்வனவு செய்வதை தவிர்த்து திரும்பிவிடுகின்றனர். அத்துடன் நுகர்வோர் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளதாகவும் இதனால் வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் வியாபாரமின்றியும் அதிலும் பல மரக்கறிகள் 2-3 நாட்களின் பின் பழுதடைந்து கழிவுகள் ஏற்படுவதாகவும் இதனால் பாரிய நட்டம் ஏற்படுவதாகவும் மரக்கறி வியாபாரிகள் பழுதடையும் பெருமளவிலான மரக்கறிகளை தினமும் குப்பையில் போட வேண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர்.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக முன்னர் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக கோரப்பட்டுள்ள வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் ஒன்று கூடி முடிவெடுத்துள்ளனர். நாடாளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் கடந்த திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. முன்னர் தாக்கல் செய்த வேட்பு மனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். நாங்களும் அதற்கு இணக்கம் தெரிவித்தோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ஏனைய கட்சி தலைவர்களான சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ, ரவுப் ஹக்கீம், ரவி கருணாநாயக்க மற்றும் சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோர் இந்த கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இந்திய கோடீஸ்வர வர்த்தகர் கௌதம் அதானியின் நிறுவனங்களால் ஆரம்பிக்கப்படவிருந்த மன்னார் காற்றாலை மின் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டதாக இலங்கை தேசிய வர்த்தக சம்மேளனத்தின் செயலாளர் லக்மால் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த நிறுவனத்தை விட குறைந்த விலையில் மின்சாரம் வழங்க 3 உள்ளூர் நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மின் உற்பத்தி செலவை குறைக்க எரிபொருளின் பயன்பாட்டை குறைத்து பிற புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை நாட வேண்டும் என்றும் இயற்கை ஆற்றல் உற்பத்திக்கு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பிரதேச மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்த இந்த பிரதேசத்துக்கான துறைமுகத்தை அமைப்பது தொடர்பில் கடற்றொழில் அமைச்சரூடாக கலந்துரையாடி உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். கனடாவில் இடம்பெறும் அஞ்சல் தொழிற்சங்க பணி புறக்கணிப்பு காரணமாக கனடாவுக்கான விமான அஞ்சல் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை சர்வதேச அஞ்சல் சேவையின் உயர் அதிகாரி ஒருவரை கோடிட்டு கொழும்பு ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கை நவம்பர் 15ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்டதாகவும் மறு அறிவிப்பு வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார்.
மலேசியா மற்றும் அதன் அண்டை நாடான தாய்லாந்தில் பெய்த கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் குறைந்தது 12 பேர் பலியாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வட மலேசியாவில் 1,22,000த்திற்கும் அதிகமான மக்களும் தெற்கு தாய்லாந்தில் சுமார் 13,000 பேரும் இடம்பெயர்ந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடும் மழை மற்றும் புயல் எச்சரிக்கை தொடர்ந்தும் உள்ளதால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என கவலை வெளியிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணியாளர்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் சமூக ஊடகங்கள் மற்றும் உள்ளூர் செய்திகளில் வீடுகள் நீரில் மூழ்கியிருக்கும் காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. தாய்லாந்தில் சதேக்னோக் மாவட்டத்தில் வெள்ளத்தில் மூழ்கிய வீட்டின் கூரையிலிருந்து சிறுவன் ஒருவனை மீட்பு பணியாளர்கள் மீட்கும் காட்சி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தெற்கு தாய்லாந்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக 5,34,000 குடும்பங்கள் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளன. அமெரிக்காவின் சிகாகோ மாகாணத்தில் இந்திய மாணவர் ஒருவர் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். தெலங்கானா மாநிலம் கம்மம் மாவட்டத்தை சேர்ந்த சாய் தேஜா அமெரிக்காவில் MBA பயின்றும் பகுதி நேரமாக வேலையும் பார்த்து வந்துள்ளார். வெளியூர் சென்றிருந்த தனது நண்பருக்கு உதவுவதற்காக எரிவாயு நிலையத்தில் இவர் பணிபுரிந்துள்ளார். அங்கு மர்ம நபர்களால் சனிக்கிழமை அதிகாலை இவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான ஃபெங்கல் புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் கடந்த சில தினங்களாக விட்டுவிட்டு அடைமழை பெய்து வருகிறது. இத்தகைய சூழலில் பெங்கல் புயல் புதுச்சேரி அருகில் கரையை கடக்க துவங்கியுள்ளது. நேற்று இரவு 10:30 மணிக்கும் 11:30 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கரையை கடந்துள்ளது. இது புதுச்சேரிக்கு அருகில் நிலை கொண்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி இது தொடர்ந்தும் மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்த 3 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறையக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டத்தில் 50 சென்டிமீட்டர் மழையும் புதுச்சேரியில் 46 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இதுவே இதுவரை பதிவான மழையின் அளவுகளின் தரவுகளின் அடிப்படையில் அதிகபட்சமாகும். இந்நிலையில் புதுச்சேரியில் பல இடங்களில் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கி நிற்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது வரை பெங்கல் புயல் காரணமாக புதுச்சேரியில் 4 பேர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்ததாக மாவட்ட ஆட்சியாளர் தெரிவித்துள்ளார். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் புதுச்சேரி ஆகிய இடங்களுக்கு இன்றும் சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, தர்மபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை, நாகை ஆகிய 11 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதற்காக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் நாளை அடைமழை காரணமாக பாடசாலை, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வேலூர், திருப்பத்தூர், தர்மபுரி, ராணிப்பேட்டையில் நாளை பாடசாலைகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல்வேறு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதான அறிவிப்புகளும் வெளியாகியுள்ளன.
வரலாற்றில் இன்று. 1843 யாழ்ப்பாணத்தில் கடும் சூறாவளி வீசியதில் பலத்த அழிவுகள் ஏற்பட்டன. 1976 பிடல் காஸ்ட்ரோ கியூபாவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். 1984 ஒதியமலை படுகொலைகள். முல்லைத்தீவு மாவட்டம் ஒதியமலை கிராமத்தில் இலங்கை இராணுவத்தினரால் 32 தமிழ் பொதுமக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 2002 இலங்கை அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் ஒஸ்லோவில் ஆரம்பமாயின.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.